அடுத்ததாக இந்த நிகழ்வினை, இந்த நூலினை தம்முடைய பொற்கரங்களால் வெளியிட்ட ஐயா கலைமாமணி ஐயா அவர்கள், தேனாக பாடுனி தம்பி நாங்கள் இருக்கிறோம், தேனாக பாடுனி தம்பி நாங்கள் இருக்கிறோம் தும்பி என்று முத்தமிழ் அறிஞரால் பாராட்டப்பட்டவர். 3 முதல்வர்களோடு நெருங்கி பழகியவர். இது நாட்டை காக்கும் கை. ஐயா, உங்ககிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள், அந்த பாட்டை வரிகள் எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம்னு பார்த்தா அது கண்ணதாசன் பாடல் என்று வலைத்தளங்களில் பதிவு செய்திருக்கிறார்கள். பல பாடல்கள் இப்படி இருக்கிறது. அதுல குறிப்பாக ஐயாவுடைய சிறப்பான முத்திரை பாடல் அது. இது நாட்டை காக்கும் என்று அற்புதமான பாடலை புரட்சி தலைவருக்கு வழங்கியவர். நான் ரொம்ப ரசிக்கும் பாடல் என்று ஐயா அப்போது ஐயாவும் சொல்லுவார்கள். கமல்ஹாசன் அவர்களுக்கு எழுதிய பாடல்கள், அதுவும் இப்போதும் ஐயா இளமையோடு இருக்கிறார்கள் என்பதை எடுத்துக்காட்டக்கூடிய பாடல்தான் இதழில் கதை எழுதும் நேரம் இது என்ற அற்புதமானதொரு பாடலை தந்தவர் ஐயா அவர்கள். முன்னாள் திரைப்பட பாடலாசிரியர், முன்னாள் சட்டமன்ற மேலவை உறுப்பினர், முன்னாள் அரசவை கவிஞர், அதிமுகவின், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அனைத்திந்திய அதிமுகவின் நட்சத்திர பேச்சாளர் ஐயா அவர்களை மேடை வாழ்த்துரை வழங்குவதற்காக அன்போடு அழைக்கிறேன்.
அது யார் பாட்டுன்னு சொன்னீங்க? யார் கண்ணதாசன். இணையத்தில் பல தவறுகள் நடந்தது. நான் எழுதின பாட்டை வாலி எழுதுன்னு சொல்ல, காஞ்சி பட்டு உடுத்தி கஸ்தூரி பொட்டு வைத்து தேவதை பொன்னி நடந்து வர வேண்டும், அது நான் எழுதின பாட்டு. வாலி ஆயிரத்தில் வாலி எழுதுனதாக இருக்குது. ஏன் அதை விடுங்க, கிழக்கை முறையில் மாஞ்சோலை கிளிதானும் மான்தானும் அது வந்து வைரமுத்து எழுதுனான்னு யூடியூப்பில் சன் டிவி ஏதோ சொன்னாங்க. அதுலேருந்து பேட்டி கூப்பிட்டாங்க, நான் போகிறதில்ல. இந்த விழாவுக்கு தலைமை, அதாவது நான் 8-9 மணிக்கு ஒரு டாக்டரை பார்க்கணும், அதுக்காக தான் முன்கூட்டியே நான் பேசிட்டு போயிடுறேன். இப்போ நானும் திருப்பூர் கிருஷ்ணன் பக்கம் பக்கம் தான் இருக்கிறோம், போகும்போது பேசிட்டு போயிடலாம்னு சொன்னேன். இருந்தாலும் ஃபோன் வந்துடுச்சு, சீக்கிரம் வர சொல்லி. அதனாக்கா இந்த விழாவுக்கு தலைமை தாங்கி சிறப்பு செய்துவிட்டு சென்றிருக்கின்ற நல்லி அவர்களே, நல்லியை பற்றி வாலி சொல்லும்போது சொல்லுவார், நல்லி இருக்கும் இடத்திலெல்லாம் சல்லி இருக்கும்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட பெரிய புள்ளி இந்த விழாவுக்கு தலைமை தாங்கி சென்றிருக்கிறார். அப்படிப்பட்ட நல்லி அவர்களே, முதல் நூல் பெற்று சென்றிருக்கின்ற டாக்டர் ரவி தமிழ்வாணன் அவர்களே, முன்னிலை வைக்கக்கூடிய ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்களே, எனது மதிப்பிற்கும் மதிப்பிற்குரிய அமுதசுரபி ஆசிரியர் திருப்பூர் கிருஷ்ணன் அவர்களே, கவிஞர் மிகச்சிறந்த இயக்குனருமான அருமை நண்பர் பிருந்தா சாரதி அவர்களே, இயக்குனர் கவிஞர் ராசி அழகப்பன் அவர்களே, பேராசிரியர் தமிழ் இயலன் அவர்களே, நிகழ்ச்சியை சிறந்த முறையிலே தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற ஆதிரா பேராசிரியர் முனைவர் ஆதிரா முல்லை அவர்களே, வரவேற்புரையாற்றிய மதிகரன் அவர்களே, இந்த விழாவின் கதாநாயகரான சுந்தரகேசி அவர்களே, பார்வையாளர்களே, அது தொலைபேசி மீரா, அமுதா பாலகிருஷ்ணன், அம்மா கல்யாணி ஸ்ரீதர் மற்றும் வசீகரன் எல்லாரும் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். மனிதன் பிறந்தவுடன் நடைபெறுவது அவனுக்கு தாலாட்டு, இறந்த பிறகு நடைபெறுவது அவனுக்கு நீராட்டு. இந்த தாலாட்டு நீராட்டு இரண்டுக்கும் இடையிலே தான் மனிதனுக்கு இதை போன்ற பாராட்டு. அப்படிப்பட்ட பாராட்டை இன்றைக்கு சுந்தரகேசிக்கு நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அவரை, அதாவது இந்த விழாவுக்கு காரணம் ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் தான். பல எழுத்தாளர்களை உருவாக்கிய எழுத்தாளர் அவர், பல கவிஞர்களை உருவாக்கிய கவிஞர் அவர். சுருக்கமாக சொன்னால் அவரே ஒரு இலக்கிய கடல். அந்த கடலில் மூழ்கியவர்கள் முத்துக்களை எடுத்து வரவில்லை, மூழ்கியவர்களே முத்துக்களாக வெளிவந்தார்கள். அப்படிப்பட்ட முத்துக்களில் ஒன்றுதான் நமது சுந்தரகேசி அவர்கள். அற்புதமாக எழுதியிருக்கிறார். இதை கவித்துவம் நிறைந்த புத்தகம் என்று சொல்வதை விட கருத்துக்களின் அடர்த்தியான கருத்து பெட்டகம் என்று சொல்லலாம். அதாவது உலகிலே கவிதைக்குரிய மொழி என்று இரண்டு மொழிகளை சொல்வார்கள். ஒன்று கிரேக்கம், இன்னொன்று தமிழ். அதிலும் எல்லா வகையிலும் முதலிடத்தில் இருக்கக்கூடிய தகுதி வாய்ந்தது தமிழ் ஒன்றுதான் என்று மறைந்த துணைவேந்தர் குழந்தைசாமி சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் ஏனைய உலகத்தில் இன்றைக்கு 7000 மொழிகளுக்கு மேலே பேசப்படுகின்றன. ஏனைய பெரும்பான்மையான மொழிகளில் உரைநடை இலக்கியங்கள் தோன்றிய பிறகுதான் கவிதை இலக்கியங்கள் தோன்றின. தமிழில் தான் கவிதை இலக்கியங்கள் தோன்றிய பிறகு உரைநடை இலக்கியங்கள் தோன்றின. 18ஆம் நூற்றாண்டு வரையிலும் இலக்கியங்கள் என்றால் கவிதை இலக்கியங்கள் தான். உரைநடை இலக்கியம் ஒன்றும் இல்லை. ஒன்றே ஒன்று இருந்தது, இறையனார் அகப்பொருள் உரைன்னு. அதை இறையனார் களவியல் உரைன்னு சொல்லலாம். கிபி 5ஆம் நூற்றாண்டில் தோன்றியது. அதை எழுதியவர் நக்கீரர். நக்கீரர் என்றால் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுநெல் புகழை பாடிய நெடுநல் வாடை பாடிய நக்கீரர் வேறு, இந்த நக்கீரர் வேறு.
பேர் தான் உரைநடையை தவிர அந்த உரைநடைக்கு ஒரு உரைநடை இருந்தால்தான் புரியும், அவ்வளோ கவித்தமாக இருக்கும். இருந்தாலும் 1600 ஆண்டு நேரம் அதிகமானாலும் பரவாயில்ல, 1600 ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றிய அந்த உரைநடை எப்படி இருந்தது என்பதை நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அதிலிருந்து நான் ஒரு பகுதியை மட்டும் சொல்லுகிறேன். தன்னுடைய ஆயத்தை விட்டு பிரிந்த தலைவி, ஆயம்னா தோழிமார் கூட்டம், தோழிமார் கூட்டத்தை பிரிந்த தலைவி இயற்கை காட்சிகளையெல்லாம் கண்டு மகிழ்ச்சி அடைகிறாளாம். அதை சொல்லும்போது வர்ணிப்பார் நக்கீரர். சந்தனமும் சண்பகமும் தேமாவும் தீம்பலவும் ஆசினியும் அசோகமும் கோங்கும் வேங்கையும் குரவமும் விரிந்து நாகமும் திலகமும் நரமும் நந்தியும் மாதவியும் மல்லிகையும் மவ்வலோடு மனம் கமழ்ந்து பாதிரியும் பாவை ஞாழலும் பைங்கொன்றையோடு பிணியவிழ்ந்து பொறிப்புண்கும் புன்னாகமும் முறுக்கொடு முகை சிறந்து வண்டரைந்து தேனார்ந்து வரிக்குயிர்கள் இசைவாட தண்டந்தல் இடையூறாய் தனியவரை முனிவு செய்யும் பொழிலது நடுவன் ஒரு மாணிக்கச் செய்குன்றின் மேல் பிசும்பு துடைத்து பசும்பொன் பூத்து தண்டேன் துளிர்ப்பதொரு நரியுறு நறுமலர் வேங்கை வெறியுறு நறுமலர் வேங்கை கண்டாள். கண்டு பெரியதோர் காதல் கலிகூர்ந்து தன் செம்மலர் சீரடி மேற் சிலம்பு கிடந்து சிலம்பு புடைப்ப அம்மலரணி கொம்பர் நடைகற்பதன நடந்து சென்று நரைவிரி வேங்கை நான்மலர் கொய்தாள். கொய்த விடத்து மரகதமணி விளிம்பழுத்த மாணிக்கச் சுனை மருங்கினதொரு மாதவி வல்லி மண்டபத்து போதி வேய்ந்த பூனாறு கொழு நிழற்கீழ் கழிக்குறுக்கத்தி கொடிப்பிடித்து தகடுபடி சிகரங்களின் முகடு தொடுத்து ஞான்று வந்து இழிதரும் அருவி பொன்கொழித்து மணிவரன்றி மாணிக்கத்தோடு வைரம் உந்தி அணிகிடர் அருவி ஆடகப் பாறை மேல் அதிர்குரல் முரசின் கண்ணிரட்ட வண்டும் தேனும் யாழ் முரள வரிக்குயிலும் கிளியும் பாட தந்தாது தவிசுபட போர்த்ததொரு வழிக்குப்பாறை மணித்தளத்து மிசை நீல ஆலவட்டம் விரித்தாற் போல தன் கோலக்கலாபம் குள விரித்து முளையிட ஞாயிற்று இளவையில் எரிப்ப ஓர் இளமையில் ஆடுவது நோக்கி நின்றாள். இந்த ஒரு இளமையில் ஆடுவது நோக்கி நின்றாள். அது எல்லாத்துக்கும் புரியும். அதுக்கு முன்னால் நான் சொன்னது ஏதாவது புரிஞ்சதா? அந்த காலத்து உரைநடை எப்படி இருந்தது தெரிந்து கொள்வதற்காக சொல்றேன். கவிதை அதாவது இன்றைக்கு கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய எழுத படிக்க தெரியாத தாய்மார்கள் பாடுகிறார்கள் தாலாட்டு பாடல்கள். அதற்கு நிகரான உலக இலக்கியங்கள் எதுவும் கிடையாது என்பது என் கருத்து. இதை கண்ணதாசன் வைத்துக்கொண்டே ஒரு மேடையில் அப்போ சொன்னேன். இப்போ சோழ நாட்டு தாய் தாலாட்டு பாடுறா குழந்தைக்கு. சோழ நாட்டின் பெருமையை சொல்லிட்டு சொல்கிறா. என்ன சொல்கிறான்னா, காசா படியளந்தா, சார் ஃபோனை ஆஃப் பண்ணுங்க.
காசா படி அளந்தா கையிரண்டும் நோகும்னு, நெல்லா படி அளந்தா நெடுநேரம் ஆகும்னு, அரிசியா படி அளந்தா ஆக்க நேரம் ஆகும்னு, சோறா படி அளக்கும் சோழ நாடு நம்ம நாடு. அப்படிப்பட்ட நாட்டில் பிறந்த குழந்தையை நீ ஏன் அழற? ஈரலை ஒதுக்கி இதயத்தில் இடம் கொடுத்த தாயார் நான் இருக்க தனியே ஏன் அழற? ஈரலை ஒதுக்கி இதயத்தில் இடம் கொடுக்க முடியுமா? பாருங்க என்ன கற்பனை. அதான் தமிழ் மண் கவிதைக்குரிய மண் என்பதற்கு இது எடுத்துக்காட்டு. அதற்காக சொல்ல வரேன். ஈரலை ஒதுக்கி இதயத்தில் இடம் கொடுத்த தாயார் நான் இருக்க தனியே ஏன் அழற? நீ அழுத கண்ணீர் ஆறாக பாய்ந்தோடி கொல்லையிலே பாஞ்சி குதிரை குளிச்சேரி, அரளிக்கு பாஞ்சி ஆனை குளிச்சேரி, கரும்புக்கு பாஞ்சி காடை குளிச்சேரி, இஞ்சிக்கு பாஞ்சி எலுமிச்சை வேரோடி, மஞ்சளுக்கு பாஞ்சி மாங்கல் நீராடி, தாழைக்கு பாய்கையிலே ததும்பியதாம் கண்ணீர், வாழைக்கு பாய்கையிலே வற்றியதாம் கண்ணீர். பாருங்க, சினிமா கவிதைகளை போய் ஒரு ஏசி ரூம் போட்டு கொடுத்து எழுதுன்னு சொன்னால் இது மாதிரி கற்பனையாவது வருமா? வராது. அது மாதிரி என் தாய் என் தம்பி தங்கைகளுக்கு பாடிய தாலாட்டு பாட்டை கேட்டேன். 5 வயது இருக்கு எனக்கு, அப்போ 6 வயது. என் தாய் பாடிய தாலாட்டு பாட்டை கேட்டு தான் நான் கவிஞனாகவே ஆனேன். என்ன பாடுவாங்கன்னா, அப்போ எனக்கு 5 வயது இருக்கும். நான் சிவகங்கையில் தான் நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். மல்லிகையால் தொட்டிலிட்டா என் புள்ள மேலே வண்டு வந்து மொய்க்கும்னு, மாணிக்கத்தால் தொட்டிலிட்டா என் புள்ளையோட மேனியெல்லாம் நோகும்னு, வைரங்களால் தொட்டிலிட்டா வானகத்து நட்சத்திரம் ஏங்கும்னு, நெஞ்சத்திலே தொட்டிலிட்டேன் நித்திலமே நீ உறங்கு, பொன்னே உறங்கு பூமரத்து வண்டுறங்கு, கண்ணே உறங்கு கானகத்து செண்டுறங்குன்னு பாடுவாங்க. அப்போ எனக்கு 5 வயது 6 வயது இருக்கும். நான் கிராம பகுதியில் வாழ்ந்தவங்கள கம்மாக்கரை பக்கம் வயல் வாரி பக்கம் போகும்போது நானே இட்டு கட்டி பாடுவேன். இப்போ 5-6 வயதில் குளமே உறங்கு, கொக்கே நீ உறங்கு, அலையே உறங்கு, ஐர மீனே உறங்கு. அப்போ பாருங்கள், அப்போ எப்படி அந்த ஓசை நயத்தோட சின்ன பையன்லேயே பாடியிருக்கேன். இயற்கை கவிதைங்கிறது கவி சொன்னாங்கல்ல, எழுத வராதுன்னு யாரா சொல்லிட்டு போனாங்க? யார் சொல்லு? ரவி தமிழ்வாணன். எல்லாரும் அப்போ இயற்கையிலே அது வரணும், இருந்தால் தான் அந்த கவிதை உணர்வு வரும். பாடினாங்க. நான் சினிமாவுக்கு பாட்டு எழுத வந்த ஒரு பாடு, என் தாயார் பாடிய தாலாட்டு பாட்டை வச்சு அந்த கருத்தை வச்சு ஒரு படத்தில் எழுதினேன். ஆயிரம் கண்ணுடையார்னு ஒரு படம், நாட்டிய பேரோடி பத்மினி தாலாட்டுறது மாதிரி. யாருன்னா குழந்தை நட்சத்திரம், இந்த இல்லை நம்ம அஜித் கல்யாணம் பண்ணியிருக்கிற பேர் என்ன? சாலினி குழந்தையா இருக்கும்போது தொட்டியில் போட்டு ஆட்டுவாங்க பத்மினி அம்மா. அதுக்கு ஒரு பாட்டு.
பல்லவி வேற வரும். சரணத்தில் தான் என் தாயார் பாடிய கருத்தை வச்சேன். சங்கர் கணேஷ் மியூசிக்கு. தத்தக்காரன் என்னென்னா தன்னன்னா தானன்னா தானன்னா தன்னன்னா தன்னன்னா தானன்னா தானன்னா தன்ன, இதுதான் தத்தக்காரன். அதுக்கு தகுந்த அப்படி எழுதணும். பல்லவி என்னென்னா, வைகைக்கரை மீனாட்சியோ வாசல் வந்த காமாட்சியோ தெற்கு சீமை காற்று வந்து தொட்டில் கட்டி தாளாட்டுது என் வீட்டு ராஜாங்க உன் கையிலே என் செல்வமேனு வரும். இந்த சரணத்தில் தான் எங்கள் அம்மா பாடின கருத்தை வச்சேன். மல்லிகையால் மெத்தையிட்டா வண்டு வந்து மொய்க்கும்னு, தானன்னா தன்னன்னா தன்னன்னா அதான் சொன்னேன். மல்லிகையால் மெத்தையிட்டா வண்டு வந்து மொய்க்கும்னு, மாணிக்கத்தால் மெத்தையிட்டா மேனியெல்லாம் நோகும்னு, வைரங்களால் மெத்தையிட்டா நட்சத்திரம் ஏங்கும்னு, நெஞ்சத்திலே மெத்தையிட்டேன் நீலக்குயில் நீ தூங்கம்மா அப்படின்னு வரும். வாணிஜெயராம் போடுவாங்க. டேக்கு போகும்போது டைரக்டர் கே சங்கர் சொன்னார், இந்த ப்ரொடியூசர் ஏதோ சொல்கிறாரு கேளியாருனாரு. என்னன்னு கேட்டேன். சார், இந்த படத்தில் இதுதான் முதல் பாட்டு, அது முதல் ரீல்லே வருது, எடுத்தோடனே நீ தூங்கம்மான்னு சொன்னால் படமே தூங்கி போகும், அதனால் ஆடமா ஓடமா ஏதாவது போடுங்க. ஐயா தாலாட்டு பாடு பாடு தூங்குறதுக்கு தான், எந்திரிச்சு ஆடுறதுக்கும் ஓடுறதுக்குமா போடுவாங்க? சார் இந்த ஃபீலிங்கை புரிஞ்சுக்கிறீங்க சார், சென்டிமெண்ட்டாக ஃபீல் பண்ணுறேன் சார், தூங்கமா வேண்டாம் சார், ஓடமானு போட்டு போட்டால் என்ன போடுங்களே அப்படின்னு. நான் சொன்னேன், ஏய்யா தூங்கமானா படமே தூங்கி போகும்னு சொல்கிறேன், இப்போ ஓடமானா படம் தியேட்டரை விட்டு சீக்கிரம் ஓடமான்னு அர்த்தம் ஆகிறாதா? அப்போ ஆடமானு போடுங்க. சரி, ப்ரொடியூசர் ரொம்ப வருத்தப்படுறான், ரொம்ப வாதம் பண்ணால் அடுத்த படத்துக்கு நம்மளை கூப்பிட மாட்டான் அப்படின்னு. சரி அதுக்குன்னு ஆடமானு போட்டுக்கிடுவோம் அப்படி. அப்படி தான் வாணிஜெயராம் பாடினாங்க. அவங்க சென்டிமெண்ட் படி நீண்ட நாள் ஆடி இருக்கணும்ல தேட்டரில், ஒரே வாரத்தில் ஆடி பெட்டி கொடுத்து விட்டு. அதுதான் சென்டிமெண்ட்டு. சென்டிமெண்ட்டு இதெல்லாம் பார்க்கறது எல்லாம் ஒரு அளவு தான் பார்க்கணும். இப்படியே இப்போ ரத்த கண்ணீர் பேரே ஒரு மாதிரியாக இருக்க வைக்க மாட்டாங்க. இப்போ ரத்த கண்ணீர் ராகு காலத்தில் தான் பூஜை போட்டார் பெருமாள் முதலியார். அதில் தான் ஷூட்டிங் தொடங்கினார். படம் என்ன, எம்ஆர் ராதாவுக்கு மறுவாழ்வை கொடுத்த படம். திருவாரூர் தங்கராசுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த படம் எழுத்தாளர். ஏன் நம்ம ஆன்மீக திருப்பூர் கிருஷ்ணன்லாம் வந்திருக்கிறார், அதனால சொல்கிறேன். ஏன் திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தர் இன்றைக்கு மதுரைக்கு புறப்படலாம் அப்படின்னு சொல்லும்போது திருநாவுக்கரசர் என்ன சொன்னார்? இன்றைக்கு நாடும் கோளும் சரியில்லை, நாளைக்கு புறப்படலாம் அப்படின்னாரு. அப்போ ஞான சம்பந்தர் சொன்னார், நம்மை போன்ற பக்தர்களுக்கு அடியாருக்கும் எல்லா நாளும் நல்ல நாள் தான், எல்லா நேரமும் நல்ல நேரம்தான்.
அதை கோடரு பதியம் பாடினார். வேயூரு தோழிவங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்தாதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாம் இரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிக பாடினார். எல்லா நாளும் நல்ல நாள் தான். நமக்கு நேரம் சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கும். ஏன் நல்ல நேரத்தை தான் ஆரம்பிக்கிறான், போகும்போது அடிக்கடி செத்து போயிடறாங்க. எத்தனை பார்க்குறேன். அது மாதிரி எல்லா இது இந்த பாட்டு திருப்பூர் கிருஷ்ணனுக்காக சொன்னேன். நானும் இதெல்லாம் படிச்சிருக்கேன்னு அவருக்கு தெரியணும்ல. அதுக்கு அது மாதிரி இவர் முதல் கவிதையை நம்ம சுந்தரகேசி அவர்களின் முதல் கவிதையை எல்லாத்தையும் படித்தேன். உழவை பற்றி சிறப்பாக சொல்கிறார். உழைத்து வாழ்தல் முறையானது, உருவான உலகம் பொதுவானது, உழவே என்றும் தலையானது சொல்கிறார். இதைத்தான் வள்ளுவரும் சொல்கிறார். சுழன்றும் நீர் பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. உழவை பாடாதவர்களே இல்லையா? கம்பரே 70 பாடினாரே, 70 பாடல்கள். கார் நடக்கும் படி நடக்கும் காராளர் தம்முடைய ஏர் நடக்கும் எனில் புகழ்சால் இயலிசை நாடகம் நடக்கும், சீர் நடக்கும் சீர் நடக்கும் செயல் நடக்கும், திருவரத்தின் சீர் நடக்கும் திறன் நடக்கும், திருவரத்தின் செயல் நடக்கும், பார் நடக்கும் படை நடக்கும் பசி நடக்க மாட்டாதே அப்படின்னு பாடியிருக்கிறாரு. அது மாதிரி உழவு முக்கியம். நான் கூட முதல் பாட்டே உழவனை பற்றி தான் எழுதினேன். கவிதையிலே முதல் முதல் இவர் முதல்ல எழுதியிருக்கிறாரே உழவனை பற்றி, உழவை பற்றி. அது மாதிரி வெண்ணிலான்னு ஒரு கவிதை தொகுதி 1961 வந்தது. நான் சிவகங்கையில் படித்து முடித்த நேரம். பாரதிதாசன் முன்னுரையுடன் வெளிவந்த முதல் கவிதை தொகுதி இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தே அதுதான் என்னுடைய கவிதை தொகுதி தான். எங்கள் பள்ளிக்கு பாரதியார் விழாவுக்கு வரும்போது பாட்டியாவற்றை வாழ்த்துரைன்னு தான் கொடுத்தாரு, முன்னுரைன்னு போட்டேன். அதில் வரும் உழவன் என்பவன் தெய்வமடா, உழுநிலம் என்பதே கோயிலடா, தொழுது வணங்குவோம் வாருங்கடா, தொல்லைகள் எல்லாம் தீருமடா அப்படின்னு நான் எழுதின முதல் கவிதையும் உழவனை பற்றி தான். ஏன்னா நானே ஒரு உழவன் தான், விவசாயம் தான், விவசாய குடும்பம். என்ன விவசாய நிலங்களா ஊரில் இருக்குது. இப்போ வேலை செய்கிறதுக்கு ஆள் கிடைக்கல. நானும் கலப்பை பிடிச்சி விடுவேன், பரப்பை ஓட்டுவேன், எல்லா தொழிலும் தெரியும். இப்போ இங்கே வந்துட்டதுனால இப்போ எல்லாமே டிராக்டர் வச்சு விட ஆரம்பிச்சேன். ஊருக்கு போன ஒரு பாட்டு தான் தெரிஞ்சது. நான் எழுதின முதல் பாட்டும் உழவனை பற்றி தான் வரும். பொண்ணுக்கு தங்க மனசுன்னு ஒரு படம் 1973 நதிகள்லாம் பாடுற மாதிரி, தஞ்சாவூர் சீமையில் கண்ணு தாவி வந்தேன் புண்ணியமாக, பஞ்சம் தீர பூமியில் நான் பாடி வந்த கண்ணியமான ஒரு பாட்டு தான் முதல் பாட்டு.
எஸ் ஜானகி, சசிரேகா, பூரணி, சீர்காழி கோவிந்தராஜெல்லாம் பாடுறோம். அதில் வரும் உழவன் பாடுற மாதிரி வரும். கங்கையம்மா வைகையம்மா கழனி செழிக்கும் பொன்னியம்மா, உங்களுக்குள் சண்டை வந்தால் ஒருமைப்பாடு பிழைக்காதேலோ, உழவனுக்கு தெய்வமெல்லாம் உங்களைப் போல நதிகளம்மா, உணவளிக்கும் தெய்வமெல்லாம் உழவராக வந்தோம் ஏலேலோ அப்படின்னு வரும். நானும் உழவனை பற்றி ஆடுனேன், அதுக்காக சொல்ல வந்தேன். அவருடைய எண்ணமும் என்னுடைய எண்ணமும் ஒன்றாக இருக்கு பாருங்க. அது மாதிரி சூரியனை பற்றி சொல்கிறார். சுட்டறிந்து சுடர்விடும் சூரியன் சுற்றும் கோள்களுக்கு தலைவன். எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். அதுதான் வள்ளுவரும் சொன்னார், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இதுக்கு என்ன பொருள் சொல்லிக்கணும்? அகர எழுத்துக்களுக்கெல்லாம் அகரம் தான் முதல். அது மாதிரி இந்த உலகத்திற்கு பழைய கடவுள் தான் முதலாக கொண்டு இயங்குகிறதுனா எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. முதல் முதல் அறிவியல் ரீதியாக அதற்கு பொருள் சொன்னவர் திமுக தலைவர்கள் ஒருவரான ஏவிபி ஆசை தம்பி தான். என்ன சொல்கிறான்னா, அகரம் முதல்ல எழுத்தெல்லாம், எழுத்துக்களுக்கெல்லாம் அகரம் தான் தலைமையாகுது, முன்னால் இருக்குது. அதுபோல் உலகத்துக்கு இது ஆதி பகவன் முதற்றே உலகு. பகவுனா சூரியன் அர்த்தம். சூரியனை முதலாக வைத்து தான் அந்த உலகம் சுற்றி கொண்டிருக்கிறது. இந்த கருத்தை முதல் முதல் ஆதி தம்பி தான் சொன்னார். கலைஞர் சொல்லியிருந்தால் எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, என்னமோ விட்டுட்டாங்க. அப்படி ஆமாம் ஆமாம், ஏபிபி ஆசை தம்பி. தனியரசன் ஒரு பத்திரிகை எழுதினார். அது மாதிரி நிறையா. அது மாதிரி வானம் நீர் ஐம்பூதத்தை பற்றி எழுதியிருக்கார். வானம், நீர், நிலம், தீ, காற்று இதை பற்றி இயற்கையின் சக்தியை இந்த ஐம்பூதங்களால் ஆனது தான் இயற்கையின் சக்தி, அதான் கடவுள்னு சொல்கிறாரு. கடவுள் அதாவது ஐம்பூதங்களும் ஒன்றாக ஒரே இடத்தில் உறைகின்ற இடம் எதுன்னா கல் தான். அதாவது கோயிலில் கல்லாலான விக்கிரகம் செய்தான மூலஸ்தானத்தை வச்சு வழிபடுறோம். ஏன்? அதுக்குள்ள அந்த கல்லில் தான் ஐம்பூதங்களும் உறைவிடம். கல் எப்படின்னா, ஒரு கல்லை தட்டி ஒரு சனம் தீ பிடிச்சி கொள்ளுது, சிக்கிமுக்கி கல். அப்போ நெருப்பு அதில் இருக்குது. ஒரே கல்லை தட்டி உடச்சி தூளாக்கிட்டால் மண்ணோடு மண்ணாயிரும். அப்போ அதில் மண் உலகம் இருக்குது. கிணறு வெட்ட தோண்டும் போது கிணற்றுல பாறையிலேருந்து ஊற்று வரும். அப்போ அந்த கல்லில் ஊற்றும் இருக்குது. இப்போ கருங்கல்லை உடைக்கும் போது உள்ளுக்குள்ளே தேரை சில நேரத்தில் குதிச்சு விடும். அப்போ உள்ளுக்குள்ளே தேரை இருந்திருக்கு. அது தேரை இருக்கிறதுனா எப்படி இருக்கணும்? மேலே இருக்கக்கூடிய கல்லும் கீழே இருக்கக்கூடிய கல்லும் ரொம்ப அழுத்தமாக இறுக்கி முடிக்கிறதுனா தேரை இறந்து விடும், இருக்காது. ஆக மேலேயும் கொஞ்சம் இடைவெளி இருக்குது, கீழேயும் கொஞ்சம் இடைவெளி இருக்குது, அதனால் தேரை இருக்குது. அப்போ இந்த இடைவெளி தான் ஆகாயம்.
அதுக்குள்ளே காற்று இருக்குது, அதனால தான் மூச்சு வருகிறது. அதனால் இந்த கருத்தை சொல்லி இதனால தான் கோயிலில் விற்கிறது ஐம்பூதங்களின் வடிவமான கல்லில் இருக்கிறது என்ற காரணத்தால் தான் இந்த கல்லில் விக்கிரகத்தை செய்து மூலஸ்தானத்தை வச்சு வழிபடுகிறோம் என்று 60 ஆண்டுகளுக்கு முன்பு நான் சிவகங்கையில் படிக்கின்ற காலத்தில் சிவகங்கை சன்மார்க்க சங்க கூட்டத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொன்னார். அதே கருத்தை ஆசிரிய சமாஜத்தில் பேசும்போது டாக்டர் சுதா சேஷையன் சொன்னாங்க. ஆக அப்படிப்பட்ட அதையெல்லாம் எழுதியிருக்கிறார். அதில் இன்னொன்று நான் சொன்ன நினைச்சதை நம்ம இவர் பிருந்தாசாரி சொல்லிட்டாரு. அப்புறம் ஒன்று பால் பால்னு ஒன்று வரும். பால் முப்பால் முப்பால், அதாவது இந்த கவிதையை மட்டும் சொல்லிவிட்டு அப்புறம் ஒன்றே ஒன்று சொல்லிட்டு முடிச்சிடறேன். ஏன்னா நான் பேசுகிறது பத்திரிகையில் வரும், மற்றவங்க பேசுகிறது வராது. அதுக்காக ஏன்னா அந்த கருத்து என்னங்கிறத கடைசியாக சொல்லிடுறேன். இப்போ பால் முப்பாலுங்கிறது தலைப்பில் சொல்லியிருக்கார். உயிரை காக்கும் தாய்ப்பால், உயர்ந்தது தாய்மை அன்பால், வீட்டில் கிடைத்திடும் பசும்பால், முட்டும் காளைகள் கொம்பால், உணவு சுவைபடும் உப்பால், உள்ளம் மகிழும் இனிப்பால், உடற்பிணி நீங்கும் கசப்பால், காதல் மலர்ந்திடும் ஈர்ப்பால், களிப்பு கொண்ட நினைப்பால், அழகிய பார்வை அடைப்பால், அடையும் ஆனந்தம் சந்திப்பார். ஆனந்தத்தை பற்றி கூட பிருந்தாசாரி சொன்னார், சந்திப்பார். உழைத்து ஓய்ந்த களைப்பால், உடல் நலிந்து வாடும் மூப்பால், இல்லை மறுபிறப்பு அப்பால், இனம் பெருக்கும் பெண்பால், இணைந்து காக்கும் ஆண்பால், சிறப்புறும் செயல் முனைப்பால், சேர்ந்திட்ட செல்வச் செழிப்பால், சிறப்பு பெறுவர் பொறுப்பால், உயரும் வாழ்வு உழைப்பால், உரிய பாதுகாப்பு சேமிப்பால், அறிவு வளர்ந்திடும் படிப்பால், ஆதரவு அன்பு பெருகும் நட்பால், திண்மை வளரும் எதிர்ப்பால், திறமை வெளிவரும் வாய்ப்பால், அனைத்துயிரும் சமம் பிறப்பால், அறிவோம் திருக்குறள் முப்பால். முடிஞ்சா திருக்குறள் முப்பால் அதில் படிக்கணும்னு சொல்கிறார். அதுக்காக சொல்ல வந்தேன். அதாவது தமிழில் உள்ள நீதி நூல்களில் உலக மொழிகளிலே தமிழில் உள்ளது போல் நீதி நூல்கள் எதிலும் இல்லை என்றும் அதில் தலையாய நூல் திருக்குறள் என்றும் முதல் முதல் கூறியவர் வீரமாமுனிவர் தான். இப்போ காந்தி பிறந்த நாளை பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். காந்தியோட சிறப்பை பற்றி சொல்கிறார். ஆனால் காந்தி வழியிலேயே அன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற அரசு, நான் மத்திய அரசு சொல்கிறேன்.
காந்தி சொன்னார், இந்தியத்திற்கு வடக்கே உள்ளவர்களெல்லாம் தமிழ் படிக்க வேண்டும், இந்தியா ஒற்றுமையாக ஒரே நாடாக இருக்க வேண்டும் என்றால் இந்தியத்திற்கு அப்பால் உள்ளவர்களெல்லாம் தமிழை கட்டாயம் படிக்க வேண்டும் என்று கூறினார் காந்தியடிகள். அவர் லண்டனில் இருக்கும்போது லண்டன் பல்கலைக்கழகத்தில் தமிழ் சொல்லிக் கொடுக்கணும்னு கடிதம் எழுதினார், ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அவர் இருந்திருந்தால் இந்தியாவின் ஆட்சி மொழியில் தமிழும் ஒன்றாக ஆகியிருக்கும். அங்கே வடநாட்டில் இந்தியா பெரும்பாலானவர்கள் பேசுகிறது இந்தினா தென்மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியான தமிழ் அங்கே ஆகியிருக்கும். அவர் இல்லை. இப்போ எதுக்காக சொல்ல வந்தேன்னா, 21ஆம் ஆண்டில் இப்போ மெட்ரோ ரயில் திட்டம் இப்போ வரும்போது சிரமப்பட்டவன்னு சொன்னார்ல போக்குவரத்து திருநாசாரதி, நானும் அவர் பக்கத்தில் தான் இருக்கேன், விருகம்பாக்கம் பக்கம் வரும்போது ஆமாம், நான் 3/4 மணி நேரம் ஆச்சு போகிறதுக்கு. மெட்ரோ ரயில் போடுறதுனால சிரமம். மெட்ரோ ரயிலுக்கு சென்னையில் போடக்கூடிய மெட்ரோ ரயில் ரெண்டாவது கட்ட அமைப்புக்கு 63,000 கோடி ஒதுக்கப்படும் என்று மத்திய அரசு சொன்னது. 4 ஆண்டுகள் ஆகிவிட்டது, இன்னும் ஒரு ரூபாய் கூட ஒதுக்கலை. அதே நேரத்தில் பெங்களூர், இந்த கொச்சி, நாக்பூர் இதுகளுக்கெல்லாம் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க, இதுக்கு ஒதுக்கலை. தமிழ்நாட்டை வஞ்சித்து கொண்டிருக்கிறது மத்திய அரசு. கொடுக்க வேண்டிய நிதியே கொடுக்கவில்லையே தமிழ்நாட்டுக்கு. 37,000 கோடி கேட்டாங்க, கொடுத்ததா? இன்னும் வயநாடு பாருங்க, எவ்வளவு பேரிடர், தேசிய பேரிடர்னு அறிவிக்கவே இல்லையா சொன்னாங்க. இது அதனால தமிழக அரசு வங்கிகளில் கடன் வாங்கி மெட்ரோ ரயிலை போட்டுக்கிட்டு இருக்கு. அதனால் கடன் சுமை அதிகமாயிடுச்சு தமிழக அரசுக்கு. அதற்காகவாவது தமிழக அரசினுடைய துயரத்தை குறைப்பதற்காக அவர்கள் நிதி ஒதுக்கி செய்யணும். செய்கிறாங்களா? இல்லை. இதையும் செய்யாமல் சும்மா ஓட்டு மட்டும் கேட்டால் போட்டுருவானா உனக்கு? இப்போ 17 இடத்துல நாடாளுமன்றத்தை டெபாசிட் போச்சு அவங்களுக்கு. இப்போ வரக்கூடிய அதுக்கு தமிழனுக்கு தமிழுக்கு எதுவும் செய்யாமல் தமிழனுக்கு செய்யாமல் இப்படியே அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா வரக்கூடிய 240 எத்தனை தொகுதி நிற்க போகிறாங்கன்னு தெரியல. நம்ம தொகுதி 234, அவங்க எத்தனை நிற்க போகிறாங்கன்னு தெரியல. எல்லா தொகுதியிலும் டெபாசிட் போகும். அப்போ தான் அவங்களுக்கு புரியும். நான் சொல்கிறேன், உண்மையை சொல்கிறேன். இதை இலக்கிய கூட்டம் தான் அரசியல் பேசக்கூடாதுன்னு இல்லை. அதான் அரசியல் இல்லாமல் ஏது இலக்கியம்? இப்போ அரசியல் இல்லாமல் இலக்கியம் கிடையாது. அதிகமாக சொல்ல ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் இது தமிழ்நாட்டுக்கு வேண்டிய நன்மை. சரி பாருங்கள், தேர்தல் வரும்போது மட்டும் தமிழ் மீனவர்களை பற்றி பேசுகிறாங்க நம்ம பிரதமர், மற்றவங்களை பேசுகிறாங்க. மொத்தம் நாட்டில் செத்துக்கிட்டு இருக்கான். நம்ம மீனவர்கள் மீன் பிடிக்க போக முடியாமல் இலங்கை கடற்படை அடித்துக்கிட்டு இருக்கு. இப்படி தான் இந்திரா காந்தி இருந்தபோது அவங்க கடற்படை வந்து கொள்ளையடிச்சிட்டு போனாங்க. இந்திரா காந்தி அவங்க பிடிச்சி கைது பண்ணி உள்ள வைன்னு சொல்லிச்சு.
அது மாதிரி இந்த துணிச்சல் இருக்கா? துணிச்சல் இல்லை, நம்மளை அலட்சியப்படுத்துகிறார்கள். இதே போக்கில் இருந்தால் தமிழ்நாட்டில் எந்த காலத்திலும் ஐயா திருப்பூர் கிருஷ்ணன் தப்பாக நினைக்காதீங்க, தாமரை எந்த காலத்திலும் மலராது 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 என்று சொல்லி இந்த விழாவை சீரோடும் சிறப்போடும் நடத்துகின்ற ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்கள் நூற்றாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் வாழ்க. அதே போல் இந்த புத்தகத்தை எழுதிய சுந்தர புத்தகத்தை வெளியிட்ட வானதி ராமநாதன் அவர்கள், ராஜி அழகப்பன் அவர்கள், ஐயா திருப்பூர் கிருஷ்ணன் அவர்கள், எனது அருமை நண்பர் பிருந்தா சாரதி அவர்கள், தமிழ் இயலன் மதியழகன், இங்கே விழாவுக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற நீங்கள் அனைவரும் நூற்றாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் நலமோடும் வளமோடும் வலிவோடும் பொலிவோடும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். உங்களை வாழ்த்துகின்ற நேரத்தில் நானும் வாழ்க என்று என்னை நானே வாழ்த்திக் கொள்கிறேன். இதை தொலைபேசி மீனானுக்கு தெரியும். ஏன்னா எல்லா கூட்டத்தையும் பேச முடிக்கும் போது இதை தான் சொல்லுவேன், அது அவருக்கு தெரியும். அதுவும் போக எனக்கு 82 வயது, நான் சொல்வது பலிக்கும். அதான் நீங்கள் அனைவரும் வாழும்.